அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி வக்ர பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி வக்ர பெயர்ச்சி? அதாவது பூமியானது சூரிய வட்ட பாதையில போகும் போதுல அதோட பாதையில அது போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சனியும் அதோட பாதையில போய்கிட்டு இருக்கும். பூமியின் பாதையோட சனியின் பாதை கொஞ்சம் தூரமா இருக்கிறனால அது கொஞ்சம் பூமி கொஞ்சம் வேகமா முன்னாடி போகும். அப்படி வேகமா முன்னாடி போகும்போதுல சனி பின்னோக்கி செல்ற மாதிரி இருக்கும். அதோட பாதையில அது நேரா தான் போய்கிட்டு இருக்கும். பட் ஆனா சூரியனோட இடத்துல இருந்து பார்க்கும் போதுல சனி பின்னோக்கி போற மாதிரி வரனால ரிவர்ஸ்ல போற மாதிரி, அதாவது சனியின் பாதை பின் சனி பின்னாடி நகர்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் பூமியில இருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த தோற்றமானது எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது, இயல்பான மாற்றங்கள் கொடுக்க போதா இல்ல இயல்புக்கு மீறிய மாற்றங்களை கொடுக்க போதா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. பொதுவா சனி வக்ரமானது நீச்ச நிலையில இருக்கும் போதுல உச்ச பலன்களையும், உச்ச நிலையில இருக்கிற வக்ரமானது நீச்ச பலன்களையும் தரும். ஆனா இங்க அப்படி இருக்கா? குருவோட வீட்டுல இருக்கு, தனக்கு சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கு. அப்படிங்கும் போதுல இந்த சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கிற வக் சனியானது வக்ரமாகும் போதுல எந்த மாதிரியான பலன்களை தரும், யார் யாரெல்லாம் தூக்கி விடும், மிகப்பெரிய அந்தஸ்துக்கு யாரை கொண்டு போகுது, இல்ல அகல பாதாளத்துக்கு யாரையும் தள்ள போதா? ஒரு சிலருக்கு பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகுதே அப்ப எனக்கு பாதிக்குமா? ஏன் பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகும் போதுல சாதகமான பலன்களையும் நிறைய பேருக்கு தருவாரு. அதே மாதிரி ஆறு எட்டுல இருக்கும் போதுல, அதாவது நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, சனியானவர் பின்னோக்கி செல்றார், இயல்புக்கு மாறான தன்மை. ஆறாம் இடத்துல இருக்கும் போது நல்ல பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு, ஆறாம் இடத்துல இருந்து கெட்ட பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு. சோ இந்த இயல்புக்கு மாறான தன்மை எத்தன்மையில உங்களுக்கு நடக்க போகுது, பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம் வாங்க. மகர ராசி அன்பர்களே, ராசிக்காதிபதி வக்ரமாகிறார் அப்படின்னு தான் முதல்ல நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் தான் ராசியாதிபதி மூணாம் இடத்தில் வக்ரமாகிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். சோ இந்த நேரத்துல உங்களை நீங்க கவனமா பாத்துக்கணும். மத்த எதை வேணாலும் நடக்கட்டும், எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கட்டும், உங்க உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ராசியாதிபதி வக்ரமாகும் போது உடல்நிலை பாதிப்புங்கிறது இயல்பு. ஸோ ஜாதகர் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் ஜாதகரை சுத்தி இருக்கிற விஷயங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஜாதகரே வீக் ஆயிட்டா சுத்தி இருக்கிற விஷயங்கள் அதுவும் வீக்கா தான் போகும். ஸோ உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சுயநலமாக்குங்க வாழ்க்கை உங்களுக்கு தவறு கிடையவே கிடையாது. இந்த நேரத்துல உங்களை பற்றி மட்டும் உங்க நண்பர்கள் வந்து உங்களை சுயநலவாதின்னு சொல்றாங்களா, தப்பு இல்லை சொல்லிட்டு போ, எனக்கு சாப்பிட்ட என் பசிக்கு நாம் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போங்க, தப்பே கிடையாது. ஏன்னா சனி வக்ரமாகும் போதுல உங்களை ஏமாற்றுபவர்கள் அதிகம், உங்களுக்கு கிடைப்பதை பிறர் புடுங்க நினைப்பாங்க. சோ உங்களோட சுய அதை வந்து நீங்க இரக்க குணம்பாங்க, அந்த இரக்க குணத்தை பண்ணி நீங்க உங்களுக்கு கிடைச்சதை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்துல சனி வக்ரம் ஆகிறதுனால உடன் பிறந்த சகோதர சகோதரர்கள் வர்க்க சகோதரிகள் வர்க்கத்துல எந்த ஒரு டச்சப்பும் வச்சுக்காதீங்க. ஒரு சிறிது காலத்துக்கு, அஞ்சு மாசத்துக்கு தானே, அவங்களுக்காண்டி நீங்க செய்றீங்கிற பேர்ல உங்களுக்கு கிடைச்ச எல்லாத்தையும் இழந்துடக்கூடாது.
இந்த நேரம் தான் ஏமாத்துறாங்க. அண்ணே ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுங்க நான் தரேன் தரேன் அப்படிம்பாங்க, பத்து லட்ச ரூபா கொடுங்க தரேன்பாங்க, ஜாமீன் போடுனே நான் பணத்தை தந்துருவேன்பாங்க. எதுவும் பண்ணாதீங்க. ஜாமீன் சார்ந்த அமைப்பு, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த அமைப்பு, நீங்களும் யாருக்காண்டியும் போய் நிக்க வேண்டாம். உங்களுக்காண்டி யாரும் வந்தாலும் உதவின்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு வர்றவங்களாம் இந்த நேரத்துல உங்களை அப்படியே பிடுங்கி சாப்பிடுவாங்க, அப்படியே முழுங்கிடுவாங்க, இழுத்துருவாங்க. காரணம் என்ன, சனி வக்ரம் உங்களை வீக்னஸ் ஆக்கணும் தான் எல்லாரும் செயல்படுவாங்க ஒழிய உங்களை ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்னு. இப்ப நான் ஜோசியர், நான் சொல்றது உங்களுக்கு நெகட்டிவாக தெரியலாம், பட் ஆனா நான் சொல்ற நெகட்டிவான விஷயம் தான் உண்மையிலே உங்களுக்கு பாசிட்டிவே. நீங்க யாரையும் எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்றேன். பட் நீங்க என்னை திட்டினாலும் நான் அதை சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல இருக்கவங்க கரெக்டா சொல்லணும். ஒரு சிலருக்கு அதுவே நெகட்டிவா கூட போய் முடியும். ஏன்னா யாரையும் உதவி கிடைக்காம இருந்தா எனக்கு ஒரு பிரச்சனை, தொந்தை நெஞ்சு இழுத்துட்டு கிடக்குறாங்க, என்னை யாரா வந்து பாப்பா அப்படின்னு கேட்டா அது அவங்களுக்கு இது நெகட்டிவா தான் தெரியும். பட் ஆனா இதுதான், யாரும் உதவி தக்க நேரத்தில் உதவி செய்ய மாட்டார்கள். கைக்கு வர வேண்டிய பணம் தாமதப்படுத்தி வரும், உடனே வராது, தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி வரும். எல்லாமே லேட்டா இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க இப்ப ஒரு விஷயத்தை கேட்டீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு தான் ரெஸ்பான்ஸே இருக்கும். ஒரு சாதாரண வீட்டுல உதாரணத்துக்கு வீட்டுல அம்மாட்டையோ இல்ல ஒய்ஃப்கிட்டயோ டீ கேட்டீங்கன்னா கூட அந்த டீ லேட்டா தான் வரும். உடனே முன்னாடி இருந்த மாதிரி உடனே எல்லாம் கிடைக்காது, ரொம்ப லேட்டா தான் வரும். ஸோ ஒரு டீ லேட்டா தான் வரும். இப்போ டீ கடைக்கு போறோம், டீ கடையில இருக்கும்போது டீ கேட்குறோம், அவங்க லேட் பண்ணா எப்படி பொறுமையா வாங்கிக்கிறோம்? அந்த மாதிரி ஒரு பொறுமையா வாங்கிக்கிற குணத்தை உங்களுக்குள்ள உருவாக்கணும். பொறுமையை இந்த நேரத்தில் அதிகமாக மனசுல ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு விதியே. மத்த எல்லாமே நல்லா இருக்கும். தந்தையின் உடல்நிலை, தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த அமைப்பு, தான தர்மம் செய்யறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சுக்கோங்க. நான் தான் சொல்லிட்டேன், சுயநலமான எண்ணங்கள் இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல எந்த பாதிப்பும் வராது அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த யாருக்கும் தான தர்மம் பண்றேங்கிற பேர்ல நீங்க உங்களை லைஃப் ஸ்டைலை கெடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு மிஞ்சினது போலதான் மற்றவங்களுக்கு அப்படிங்கிறத மனசுல வலுவா நினைங்க. மனைவிக்கு இந்த நேரத்துல மனைவியை விட்டு பிரியிற சூழ்நிலை நடக்கும். அது வந்து இப்ப மனைவி வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருந்தா அவங்களுக்கு இந்த நேரத்துல டிரான்ஸ்பர் கிடைக்கும். இல்லாட்டி மனைவிக்கு இப்ப ஒண்ணு புதுசா கல்யாணம் ஆனவங்க கன்சீவ் ஆயிருக்காங்க, அப்ப அவங்க பிரிஞ்சுதான் போகணும், வேற வழி இல்லை. வேணா க கன்சீவ் இருக்கும் போதெல்லாம் அவங்க தாயார் வீட்டுல தானே இருக்கணும். அப்படிங்கும் போதுல அதனால பிரியலாம். இல்லாட்டி கணவர் வந்து பிரியலாம், இது டிரான்ஸ்ஃபர் ஆகிற அமைப்புல இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம். ஸோ ஒரு சுப நிகழ்வு, ஒரு நல்ல விஷயத்தால கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்படும். நல்ல நிகழ்வால பிரிவினை ஏற்படும், கெட்ட நிகழ்வு சொல்லல, நல்ல நிகழ்வால் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்படும். அதே மாதிரி காதல் லவ் பண்றீங்களா, வேலை கிடைக்கும், ரெண்டு பேரும் வேற வேற கம்பெனிக்கு போவீங்க, அதனால பிரிவினை ஏற்படும். ஸோ இதுவும் ஒரு கான்செப்ட் தான். இப்போ ஒரே கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க நேரம், இப்போ திடீர்னு வேற வேற கம்பெனிக்கு வேலை பார்க்க போவீங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்ல வரும்போது சிறிது பிரிவினை இருக்கும். அதே மாதிரி இடமாற்றம், வீடு இடமாற்றம், ஆஹ் பழைய வீட்டுல இருக்கிறவங்க புது வீட்டுக்கு போவாங்க, புது வீட்டுல இருக்கிறவங்க பழைய வீட்டுக்கு போவாங்க. இந்த மாதிரி இடமாற்றங்கள்லாம் இருக்கும். சொந்த வீட்டுல இருக்கிறவங்க வாடகை வீட்டுக்கு போவாங்க, வாடகை வீட்டுல இருக்கிறவங்க திடீர்னு சொந்த வீடு கட்டிட்டு அந்த வீட்டுக்குள்ள போவாங்க. இந்த அஞ்சு மாசத்துக்குள்ள இந்த மாற்றங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் ஒரு குறையும் வராது. அதே மாதிரி லோன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நேரத்துல கொஞ்சம் தலைமறைவாக்கு கூட தள்ளப்படுவீங்க. ஏன்னா சனி வக்ரம், ஊரை விட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி கூட உங்களை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அமைதியா நிதானமா பார்த்து பண்றது நல்லது. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஆஹ் சுப நிகழ்வுகளால் கணவர் மனைவி பிரிவீங்க, சுப நிகழ்வுகளால் குடும்பத்தை விட்டு நீங்க வெளியேறுவீங்க, சுப நிகழ்வுகளால் உங்களுக்கு நண்பர்கள் உதவி கிடைக்காம வெளியில போவீங்க. அதாவது எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்க வாழ்க்கையில. நல்ல விஷயம் நடக்குது, பட் ஆனா அதை வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்க தனியா போயிருப்பீங்க. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுனால சொந்த ஊரை விட்டு வெளியில போகலாம். இப்ப கல்யாணம் ஆகுது, தனி குடித்தனம் போப்பா அப்படின்னு அப்பாவே உங்களுக்கு வீடு பிடிச்சி எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். இல்லாட்டி குழந்தை பிறக்குது, நம்ம நம்ம லைஃப் ஸ்டைல நம்ம பார்க்கணும், நீங்களே எல்லாரையும் விட்டு விலகி கணவன் மனைவி ஒரு குரூப்பா போகலாம், ஒரு குடும்பமா போய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வரலாம். இல்லாட்டி ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனில நல்ல சம்பளத்துக்கு ஷிஃப்ட் ஆவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய உங்க வாழ்க்கையில் நடக்கும். அதே மாதிரி ஒரு புதிய கம்பெனி ஆரம்பிக்கணும்னு கூட இப்போ ஒரு சிலர் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் நீ ப உங்க பையனையோ இல்ல உங்க சகோதரர்களையோ இந்த கம்பெனியை இந்த இடத்த நீ பாத்துக்க, நான் புதுசா அங்கே போய் தொழிலை தொடங்குறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துக்கு போவீங்க. தொழில் துறையை தொடங்கி அங்கே டெவலப் ஆவீங்க. புதுமையை கண்டு பெருமை அடைவீர்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். சனி வக்ரமாகிறது உங்களுக்கு நல்லது. ஏன் உங்களுக்கு மட்டும் நல்லது? உங்க நட்சத்திராதிபதி சூரியன், அவருக்கு சனி வக்ரம் மாறாதான் நல்லது. உங்க ராசியாதிபதி பாதிக்க, அதாவது உங்களுக்கு இயல்பாவே உடல்நல பாதிப்புங்கிறது இருக்கும். சோ அந்த உடல்நல பாதிப்பு புதுசாலாம் வராது. அப்ப சனி வக்ரமாகும் போது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிடும். அதுதான் இங்க மேட்ரு, வேற எதுவுமே இல்லை. அதே மாதிரி உதவிக்கு ஆள் இல்லாம இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் உதவிக்கு ஆள் இல்லைன்னா அவங்களுக்கு வாழ்க்கையே நரகம்தான். ஸோ வயதானவர்கள் கொஞ்சம் உங்களை நீங்க பாத்துக்கிறதுக்கு நேர நேரத்துக்கு சாப்பிட்றது, மாத்திரை எடுத்து போறதெல்லாம் கவனமா பாத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கணவன் மனைவி வாக்குவாதம் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அது பிரிவினையே உருவாக்கிடும். அது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளத்திலேயே கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மூணாவது மனுஷன் தலையீடு வர்ற வரையும் தான் எந்த குறையும் இருக்காது. மூணாவது மனுஷன் தலையீடு வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அப்ப அவன் சொல்றதுக்கெல்லாம் நீங்க செவி சாய்க்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அவன் சொல்றதுக்கெல்லாம் செவி சாய்க்காம எது நல்லது எது கெட்டது, வீட்டுல எந்த ஒரு பிரச்சனை, இப்ப யாராவது உங்களை பத்தி இப்ப உங்க அப்பா அம்மா வந்து உங்க கணவரை பத்தி தப்பா சொன்னாவோ இல்ல உங்க மனைவியை பத்தி தப்பா சொன்னாவோ அது நடந்திருக்குமா அப்படிங்கறத அவங்கள்ட்ட பர்சனலா ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து பேசாம எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அப்படி எடுத்தா யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான். உங்களோட மனச்சங்கட்டம் தான் நடக்கும். அதே மாதிரி நண்பர்களுக்குள்ளேயே பணம் கொடுக்கல் வாங்கலால, நீ என் காசை கொடுக்கல, கொடுத்து விட்டு பண்ணு அப்படி இப்படி, அதனால கூட சிலருக்கு வாக்குவாதம் வரலாம். வேலை பார்க்குற இடத்துல வேலையை ஒழுங்கா பார்க்கல, அதாவது நீங்க டாமினன்சி பர்சனா சொல்லுவீங்க, நீங்க அதிகாரம் வர்க்கத்துக்கு வந்து நீ ஒழுங்கா வேலையை பார்த்தியா அப்படின்னு கேட்கிற தன்மை வந்துடும். சோ அதனால உங்க மேல ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட். அதாவது நீங்க யாரை கேட்கறீங்கிற விஷயம் இருக்குல்ல, ஒரு சீனியர் எம்ப்ளாயியை பார்த்து ஜூனியர் எம்ப்ளாயி வந்து நீ ஒழுங்கா வேலையை பார்த்தியா அப்படின்னு கேட்கிற மாதிரி அமைப்பு வந்துச்சுன்னா அது தப்பா தானே முடியும். இந்த நேரத்துல துணிச்சல், எல்லையற்ற துணிச்சல் வரும். துணிச்சல் நெகட்டிவான விஷயத்துக்கு தான் வரும். உங்கள் இமேஜை நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லையற்ற துணிச்சல் வரும். எதுக்கு அந்த எல்லையற்ற துணிச்சல்? அதே மாதிரி மொபைல்ஸ் மூலியமா மொபைல் உடையும், இல்லாட்டி மொபைலால ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதாவது ராங் கான்டாக்ட் உங்களுக்கு வர்றது, ராங் டைம்ல கான்டாக்ட் வர்றது, இல்லாட்டி ராங் மெசேஜஸால பாதிக்கப்படுறது, இல்லாட்டி இந்த மொபைல் ஸ்கேம்ஸ் எல்லாம் நடக்கும்ல அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எக்கச்சக்கமா அந்த நேரத்துல நடக்கும். ஸோ மொபைல் சம்பந்த அமைப்பு, டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்க இருக்கணும். இல்லாட்டி அதை ரிஸ்க் கிரியேட் பண்ணிடும் உங்களுக்கு. அதே மாதிரி சேமிப்பு சம்பந்த அமைப்பு இந்த நேரத்துல குறையும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும், சரியா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விஷயமுமே நல்லா இருக்கு, திருமணம் சார்ந்த அமைப்பை தவிர. அப்ப இளம் வயதினர்களுக்கு இந்த நேரத்துல திருமண அமைப்பு நடக்குமான்னு கேட்டா ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணா கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஜனனகாலம் ஜாதகம் சப்போர்ட் பண்ணலன்னா சார் அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்னும் பாதிப்பு இல்லை, நீங்க பாட்டுக்கு இருங்க, எப்ப நேரம் வருதோ அப்ப கல்யாணம் நடக்கணும். கோச்சாரத்தோட ஜனனகால ஜாதகத்துக்கு தான் திருமணம் சார்ந்த அமைப்பு முக்கியம். ஸோ இப்போதைக்கு இல்லைங்க முதல்ல அதை விட்டுலாம். மற்றபடி பூமி சார்ந்த அமைப்பு இருக்கு, வாகனம் சார்ந்த அமைப்பு இருக்கு, கால்நடை சார்ந்த அமைப்பு இருக்கு, ஆஹ் ஹவுசிங் லோன் போட்டு வீடு கட்டுறது அந்த அமைப்பு இருக்கு. லோன் போட்டு வீடு கட்டுறவங்களுக்கு இது இதுதான் அமைப்பு. இப்ப வெளியூர்ல இருக்கிறவங்க லோன் போட்டு வீடு கட்டுவாங்க, கிராமத்துல இருக்கிறவங்க லோன் போட்டா வீடு கட்டுவாங்க அப்படின்னு கேட்டா இல்ல. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சு வீடு கட்டுவாங்க, இல்லாட்டி காளை மாடு வாங்குவாங்க, இல்லாட்டி பசுமாடு ஆடு இந்த மாதிரி கருப்பு இருக்கிற கருப்பா இருக்கிற ஒரு உயிரினத்தை வீட்டுல வளர்ப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் கொடுக்கும். தாயாரோட உடல்நிலை தேடி வரும். அதே மாதிரி சகோதரர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் நல்ல முறையில சீரும் சிறப்புமா செய்வீங்க. ஸோ இந்த நேரத்துலதான் நீங்க வந்து ஒரு பிரகாசமா இருப்பீங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பத்துல சொல்லுவேன், யாருக்கும் செய்யாதீங்கன்னு, அது உங்களுக்கு தான். செய்யாம இருக்க முடியாது, எல்லாத்தையும் செஞ்சுட்டு இழந்துட்டேன்னு சொல்லிடாதீங்க.
இந்த அஞ்சு மாசத்துல நீங்க உங்களால செய்ய முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் செய்வீங்க, ஊருக்கே செய்வீங்க, ஊருக்கே உபகாரியாவீங்க. அஞ்சு மாசம் முடியும் போது, சனி வக்ர பெயர்ச்சி முடியும் போதுல உங்களை எல்லாரும் கெட்டவன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா செவ்வாயோட தன்மையே அப்படிதான், நல்லது செய்யற வரையும் நல்லவங்க. செவ்வாய்க்கு சரக்கு இல்லையா, முடிஞ்சு போச்சா, அவன் பொல்லாதனையா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல கவனமா இருந்து நீங்க கொஞ்சம் சுயநலமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.